வாசிங்க, ஒன்றாம் ராஜாக்களின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் நாலாவது வசனம் வாசிங்க. அந்த பெண் வெகு அழகா இருந்தாள், அவள் ராஜாவுக்கு உதவியாய் இருந்து அவனுக்கு பணிவிடை செய்தாள். ஆனாலும் ராஜா அவளை அறியவில்லை. யாராவது இப்படி ஒரு பணிவிடை செய்வீங்களா? யாராவது இப்படி ஒரு பணிவிடை செய்வீங்களா? நம்ம செய்யற ஒரு சின்ன விஷயம் கூட ரிஜிஸ்டர் ஆகணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆமா தானே? நம்ம செய்யற ஒரு சின்ன விஷயம் கூட பாஸ்டர் பார்வைக்கோ பாஸ்டர்மா பார்வைக்கோ அல்லது மூப்பர்கள் பார்வைக்கோ ரிஜிஸ்டர் ஆகணும். அவங்க பார்க்கும்போது அந்த ஊழியத்தை நம்ம செய்யறத அவங்க பார்க்கணும். நீ செய்யற வேலை தேவனுக்கு செய்யற, கர்த்தர் பார்க்கிறார்னு செய்யணும், மனுஷன் பார்க்கிறான்னு செய்யக்கூடாது. சில நேரத்தில் மனுஷனால் கனப்படுத்தப்படலாம், கனப்படுத்தப்படாமலும் போகலாம். ஆனால் உன்னை கனப்படுத்துகிறவர் ஒருத்தர் மேல உட்கார்ந்து இருக்கிறாரு. நீ செய்கிற எல்லா காரியங்களையும் அவர் கவனித்துக் கொண்டே இருக்கிறாரு, பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அவர்கிட்ட ஞாபக புஸ்தகம் ஒண்ணு இருக்குதாமா, எல்லாத்தையும் எழுதுறாரு, டேட்டு போட்டு டைரி மாதிரி எழுதுறாரு. நீ ஒரு துரும்பு எடுத்து கர்த்தருக்கு போட்டாலும் அது தெரியும் அவருக்கு. துரும்பு எடுத்து போட்டாலும் தெரியும், பார்த்துக்கிட்டே இருப்பாரு, என்ன பண்றீங்க ஏது பண்றீங்க. இன்னைக்கு பல நேரங்களில நான் என்னுடைய அனுபவத்துல இருந்து சொல்றேன், எனக்கு குறைவான அனுபவம் தான். இந்த குறைவான அனுபவத்துல சொல்றேன், எங்க சபையில நாங்க ஊழியம் பண்ற காலத்துல, அதாவது நாங்க விசுவாசியா போயிட்டு இருக்கும்போது, எங்க பாஸ்டர்லாம் ஒரு நாளும் என்னை கூப்பிட்டு எங்களை கூப்பிட்டு, நாங்க வாலிபர்கள் அத்தனை பேர் இருந்தோம். அப்ப எங்க சபையில வந்து நிறைய வாலிபர்கள், எங்க யாரையுமே கூப்பிட்டு எந்த வேலையுமே செய்ய சொன்னதே கிடையாது. இதை செய்ப்பா அதை செய்ப்பான்லாம் கிடையாது. நாங்களே ஆராதனை தொடங்குறதுக்கு முன்னாடி, எங்களுக்கெல்லாம் பாய் தான், இப்போ உங்களுக்கு கார்பெட் போட்டிருக்கிறாங்க, எங்களுக்கு தான் பாய் தான். நாங்களே வந்து பாய் விரிச்சிருவோம். பாயெல்லாம் விரிச்சிட்டு மேலே புல்பீட்டில் வந்து மைக் செட் பண்ணுறவங்க ஒரு டீம் இருப்பாங்க, அவங்க அதெல்லாம் செட் பண்ணி எல்லாம் பண்ணுவாங்க. நாங்கள் கீழே பாய் போடுறது இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருப்போம். ஒரு டீம் கீழே போய் சைக்கிள், அப்போல்லாம் சைக்கிள் தான், சைக்கிளை வருஷப்படுத்துறது அதை செய்வாங்க. எங்கள் பாஸ்டர் அப்போல்லாம் சிசிடிவி கேமரா கேமராலாம் ஒன்றுமே கிடையாது. அவர் ஆராதனைக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் உள் ரூம்ல முழங்கால் போட்டுக்கிட்டு இருப்பார். நேராக பைபிளை தூக்கிட்டு புல்பீட்டுக்கு தான் வருவார். அவர் பார்க்குறாரு பார்க்கலங்கிறது எங்களுக்கு தெரியவே கிடையாது, தெரியாது. ஆனால் ஒன்று, எங்க அத்தனை பேரையும் கர்த்தர் பார்த்துக்கிட்டே இருந்தார் மேலேருந்து. நாங்கள் இன்னைக்கு சொல்லுவோம், எங்க பாஸ்டர் கிட்ட இருந்து குறைஞ்சபட்சம் ஒரு நூறு ஊழியக்காரனாவது உருவாகி இருக்கிறான். நூறு ஊழியக்காரன் உருவாகி இருக்கிறான். எங்க பாஸ்டர் அவங்களெல்லாம் அபிஷேகம் பண்ணி அனுப்புனாரான்னு தெரியாது, ஆனால் கர்த்தர் அத்தனை பேரையும் அபிஷேகம் பண்ணி அனுப்பி இருக்கிறார். கர்த்தர் செலக்ட் பண்ணி அனுப்பி இருக்கிறார். கர்த்தர் தேர்ந்தெடுத்தாரு. அவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ராஜா அறியவில்லை.
அபிஷாக் பண்ண ஊழியத்தை யார் அறியவில்லை? ராஜாவுக்கு தெரியாது. வசனம் தெளிவா இருக்கு, ராஜா அவளை அறியாதிருந்தான். அதான் இம்பார்ட்டன்ட். யார் பார்க்கறாங்க, யார் பார்க்கல, என்ன நடந்துச்சு, என்ன கனம் பண்ணுச்சு, அதை பத்தி நமக்கு கவலையே இல்லை. எஸ்தரின் புஸ்தகத்தை வாசிச்சு பாருங்க. எஸ்தரின் புஸ்தகத்துல ஒரு அற்புதமான காரியம் இருக்கு. அதாவது மொர்தெகாய் ராஜாவை காப்பாத்தி இருப்பார். அப்படி காப்பாத்தின உடனே அவனுக்கு எந்த விதமான ஒரு காரியமும் கனமும் செய்யப்பட்டிருக்காது. அப்பொழுது ஒரு நாள் ராஜா என்ன பண்ணுவாரு, இந்த காரியங்களை வர்த்தமானங்களை படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ராஜா கேட்பாரு, இந்த நம்மளை ஒரு மனுஷன் காப்பாத்தினானே, அந்த மனுஷனுக்கு நம்ம கனப்படுத்திட்டோமா அப்படின்னு கேட்பார். ஒரு நாள் எவன் ஒருத்தன் மொர்தெகாய் உயர்த்தப்படக்கூடாது என்று சொன்னானோ அவன் வாயாலேயே கர்த்தர் சொல்ல வைக்கிறாரு என்னென்னலாம் கனப்படுத்தப்படணும்னு சொல்லி. அவன் நினைக்கிறான் நம்ம தான் ராஜா கனப்படுத்த போறாரு, என்னை தவிர வேற யாரை ராஜா கனப்படுத்த போகிறாருன்னு சொல்லி அவன் என்ன சொல்றானா, தன்னை பத்தி பேசுறான். ஒரு நாள் வந்தது, ராஜா மொர்தெகாயை கனப்படுத்தினார். மொர்தெகாய் காப்பாற்றப்பட்ட மொர்தெகாயால் காப்பாற்றப்பட்ட போது அதை மறந்துட்டாரு, ராஜா மறந்துட்டார். அதுக்கப்புறம் அது நினைப்பிலே இல்லை. இப்போ மொர்தெகாய்க்கு எப்படி இருக்கும் தெரியுமா? ராஜா இன்னைக்கு உயிரோடு இருக்கிறதுக்கு நான் தான் காரணம், நான் தான் போய் எஸ்தர்கிட்ட சொன்னேன், எஸ்தர் போய் ராஜா ராஜா கிட்ட சொன்னாங்க, அதை கண்டுபிடிச்சாங்க, எல்லாம் உண்மை, எனக்கு ஒரு கணமும் கிடைக்கல, இன்னும் நான் வாசல்லையே உட்காந்துருக்கிறேனே, இன்னும் நான் அரண்மனை வாசல்லையே உட்காந்துருக்கிறேனே, எனக்கு எந்த பலனும் கிடைக்கலையே அப்படின்னு மொர்தெகாய் கவலைப்படலை. மொர்தெகாய்க்கு தெரியும், நான் ராஜாவுக்கு செய்தேன், ஆனால் என்னை கனப்படுத்துகிற ராஜா ஒருத்தர் மேல உட்கார்ந்திருக்கிறார், என்னை உயர்த்துகிற நாள் ஒன்று வரும். இன்னைக்கு நீ செய்த நன்மை, இன்னைக்கு நீ சபைக்குள்ள செய்யற ஊழியம், நீ ஏதோ ஒரு மூலையில் இருக்கிற தூசியை எடுத்து போட்டா கூட பரலோகம் பார்த்துக்கிட்டே இருக்கு. ஒரு நாள் வரும், அதற்கான கனத்தை பரலோகம் உனக்கு செய்யும், பரலோகம் உங்களுக்கு செய்யும், கர்த்தர் உயர்த்துவார். அது வரைக்கும் நீங்க செய்ய வேண்டிய வேலையை செஞ்சுட்டே இருங்க. ராஜா அறிஞ்சாரா, ராஜா அறியலையா, அவங்களுக்கு தெரியுமா இவங்களுக்கு தெரியாதா, அதை பத்தின கவலை நமக்கு தேவையே கிடையாது. யார் பார்க்கறாங்க பார்க்கல, யார் கனப்படுத்துறாங்க யார் கனப்படுத்தல, அதை பத்தின அவசியம் நமக்கு இல்லை. காரணம், நாம் செய்வது யாருக்காகவும் இல்லை, நாம் செய்வது நம்முடைய ராஜாவுக்காக, தேவனுக்காக, அவருடைய ஊழியத்திற்காக, அவருடைய சபைக்காக. ஒரு நாள் வரும், அவர் உங்களை கனப்படுத்துவார். அதான் வசனம் சொல்லுது, ஏற்ற காலத்தில் உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கி இருங்கள். அதுதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறது. ரைட் டைம்ல கர்த்தர் உயர்த்துவார். ரைட் டைம் வரும். சில நேரத்தில் வந்து கேட்பாங்க, எத்தனை நாளுங்க எவ்வளோ நன்மை செஞ்சிருக்கிறேன். ஒரு அம்மா தன்னுடையதான ஒரு என் என் நண்பனுடைய மனைவியை சொல்றேன், அவங்க அவங்க வாழ்க்கையில நடந்துச்சு. அவங்க திருமணம் பண்ணி அப்பதான் கூட்டிட்டு வந்தான். வந்த போது பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவுக்கு கேன்சர், அவங்க அப்பாவுக்கு கேன்சர். அவங்க அப்பாவை பார்க்கறது ரொம்ப கஷ்டம், ரத்தம் வாந்தி எடுப்பார். இந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்தாங்க.
தேவனை அறியாத பிள்ளை, அதான் ரொம்ப முக்கியம். அந்த மனுஷனுக்கு அந்த பிள்ளை செஞ்ச பணிவிடை நான் அப்படியே ஆச்சரியப்படுவேன். விசுவாச பிள்ளைகளுக்கிட்ட கூட இந்த விளக்கு ஒரு சகிப்புத்தன்மையும் பொறுமையுமே இல்லை. அவ்வளோ அந்த பிள்ளைய அந்த பிள்ளை செஞ்சிச்சு. இந்த மாமனாருக்கு மாமனாருக்கு அப்பா அப்பான்னு தான் கூப்பிடும். அந்த பிள்ளைக்கும் அப்பா இருக்கிறாங்க, எல்லாம் இருக்கிறாங்க. அந்த பிள்ளையும் நல்லா செல்லமாக வளர்க்கப்பட்ட பிள்ளை தான். அந்த பிள்ளை இந்த வீட்டுக்கு வந்து அவங்க மாமனாருக்கு செஞ்ச பணிவிடை, அவங்க வீட்டில் கஷ்டம் வேற, அதுவும் செய்யுது. ஒரு நாள் இந்த பிள்ளை வியாதியில் பாதிக்கப்பட்டுருச்சு. ஆனால் அவங்க மாமனார் அந்த ஒரு அந்த வியாதியில் இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் இந்த பிள்ளை ஒரு வியாதியில் பாதிக்கப்பட்டுருச்சு. ஆனால் நீங்கள் பார்க்கணும், அந்த குடும்பமே அந்த பிள்ளையை தாங்குச்சு. அந்த மாமியார்லேருந்து கணவன்லேருந்து பிள்ளைகள்லேருந்து அந்த பிள்ளையை தாங்கி இன்னைக்கு அந்த பிள்ளை என் கண்ணுக்கு முன்னாடி சொல்கிறேன், கர்த்தருடைய கிருபையில் சொல்கிறேன், அந்த பிள்ளை இன்னைக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது. கர்த்தர் யார் செய்கிறதையும் மறக்கிற தேவன் கிடையாது. அவர் நீதியுள்ள நியாயாதிபதி. ஆண்டவருக்கு அது தெரியுமா தெரியாதா அதெல்லாம் நமக்கு அவசியமே இல்லை. செய்கிற காரியம் அவ்வளோதான். தோடு கொடு. யாருக்கிட்ட இருந்து நற்பேர் வாங்கணுன்றதுனால காரணத்தினால இல்லை, யாருக்கிட்ட இருந்து சாட்சி வாங்கணுன்ற அவசியம் இல்லை. கர்த்தருக்கு முன்பாக நான் பணிவிடை செய்கிறேன். இந்த வாழ்க்கையை அர்ப்பணிச்சிட்டா பாருங்க. ஒரு பெரிய விஷயம் நான் சொல்லி முடிக்கிறேன், கவனிங்க. இந்த அபிஷாக்குடைய காரியத்தை கவனிச்சிங்கன்னா, அவர் ராஜாவுக்கு எப்போ போய் பணிவிடை செய்யறதுக்கு போயிட்டாலோ அவ லைஃப் ராஜாவோட போயிடும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவ வந்து உலக பிரகாரமாக எந்த காரியமும் செய்ய முடியாது. அது ராஜாவுக்கென்று கொடுக்கப்பட்டாள், அவ்வளோதான். அவ தன்னுடைய வாலிப பிராயத்தில் ராஜாவுக்கு கொடுக்கப்பட்டாச்சு, அவ்வளோதான். அதுக்கு பிறகு அவளுக்கு லைஃப் உலக வாழ்க்கை என்பது கிடைக்காது, அதாவது வர முடியாது. போய் அத்தோனியாங்கிறவன் அபிஷாக்கை கல்யாணம் பண்ணணும்னு கேட்குறான். அதுக்கு சாலமோன் ஒரு வார்த்தை சொல்லுவாரு, அவளை கேட்பதும் சரி, என் ராஜ்ய பாரத்தை கேட்பதும் சரி. யோசிச்சு பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு கணம் அவ தன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சா, ராஜாவுக்கென்று தன்னை கொடுத்துட்டா, எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம செஞ்சுட்டா. ஒரு நாள் வந்தது, அவள் ராஜ்ய பாரத்தில் கனப்படுத்தப்பட்டாள், சாலமோனால் உயர்த்தப்பட்டாள். அவன் சொல்றான், அவளும் சரி, என் ராஜ்ய பாரமும் சரி. வேதம் சொல்லுகிறது, அதே போல ஒரு சிறு பெண்ணைத்தான் கர்த்தர் தேடுகிறார். இப்ப நீங்களும் நானும் அப்படி ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை உடையவர்களாய் இருப்போமானால் வருகிற காலங்களிலே கர்த்தர் உங்களை கொண்டும் என்னை கொண்டும் பெரிய காரியத்தை செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. காடுக்கு இப்ப தேவை ஒரு அனல் உண்டாக்குறதான ஒரு சபை, பிரதிபலன் எதிர்பார்க்காமல் செய்கிற சபை, எந்த ஒரு காரியத்துக்கும் தங்க கனத்தை எதிர்பார்க்காமல் கர்த்தருக்கென்று செய்யக்கூடியதான ஒரு சபை. ஆண்டவர் அப்படிப்பட்டதான ரிவைவலுக்கு ஒரு சபையாக நீங்களும் நானும் இருப்போமானால் நம்முடைய சபைதான் கர்த்தருடைய பார்வையில அந்த சிறு பெண் கலங்கம் இல்லாத சபை, கற்புள்ள கன்னிகையாக ராஜாவுக்கு கொண்டு வரப்பட்ட சபையாய் மாறும். அல்லேலூயா, அல்லேலூயா.
அந்த அழைப்பை தான் கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் தந்திருக்கிறார். கடைசி காலத்தில் வருகைக்கு முன்பாக கர்த்தர் எடுத்து பயன்படுத்துகிற மிக முக்கியமான இடத்தில் நம்முடைய சபையும் இருக்கும், இருக்கணும். அதுல அதுக்கு தகுதியா மாறுறது நம்ம கிட்ட தான் இருக்குது. அந்த கற்புள்ள கன்னிகையா இருந்தாதான் பயன்படுத்த முடியும். கன்னியாகிய ஒரு பெண்ணா இருந்தாதான் பயன்படுத்த முடியும், இல்லைன்னா முடியாது. ஸோ ஆண்டவர் அந்த இடத்தில் தான் நம்முடைய சபை எதிர்பார்க்கிறார். நாம் செய்ய வேண்டிய காரியத்தை செய்தால் நம்மை கொண்டு செய்ய வேண்டிய காரியத்தை கர்த்தர் செய்வதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா.